என் உள்ளம் உம் அன்பை பாடும், என் நாவு உம் நாமம் போற்றும், என் இதயம் உம்மில் மகிழும், எனக்கென்றும் நீர் போதும்.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
ஓசியா தீர்க்க தரிசன புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் அதனுடைய மூன்றாவது வசனம். அவளை நோக்கி, நீ வேசித்தனம் பண்ணாமலும் ஒருவனையும் சேராமலும் அநேக நாள் எனக்காக காத்திரு, உனக்காக நானும் காத்திருப்பேன் என்றேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் ஓசியா தீர்க்கதரிசியை பார்த்து சொல்லுகிறார், இஸ்ரவேல் பேரில் தேவன் வைத்திருக்கிற நேசத்துக்கு ஒப்பாக அந்த விபச்சாரம் செய்கிற ஒரு ஸ்திரீயை நீ நேசித்து அவளை சொந்தமாக்கிக்கொள் என்று சொல்லுகிறார். அப்படி சொல்ல காரணம் என்னவென்றால், அது ஒரு அடையாளமாக. என்ன அடையாளம்? தம்முடைய ஜனத்தை அவர் அவ்வளவு நேசிக்கிறார். நேசித்தும் ஜனங்கள் என்ன செய்கிறார்கள்? பாவம் செய்கிறார்கள், அக்கிரமம் செய்கிறார்கள், மீறுதல் செய்து தேவனுக்கு விரோதமாய் துரோகம் பண்ணுகிறார்கள். இப்பொழுது கர்த்தர் சொல்லுகிறார், இதை அவங்களுக்கு புரிய வைக்கும்படிக்கு நீ போய் விபச்சாரம் செய்கிற ஒரு ஸ்திரீயை நேசித்து அவளை சொந்தமாக்கிக்கொள். தீர்க்கதரிசி போய் அப்படியே செய்யும் போது ரெண்டாவது வசனம், அவளுக்கு கிரயமாக அவளுக்கு விலையாக பதினைந்து வெள்ளிக்காசும் ஒன்றரை கலம் வார்கோதுமையும் கொடுத்து அவளை தனக்கு சொந்தமாக்கி கொண்டு அவளை பார்த்து சொன்ன வார்த்தை தான் இது. என்ன தெரியுமா? இப்பொழுது நீ எனக்கு சொந்தமாகி விட்டாய், இனி நீ எனக்காக காத்திருக்க வேண்டும். எப்படி காத்திருக்க வேண்டும்? பழைய பாவத்தை விட்டு, பாவம் செய்யாமல், வேசித்தனம் செய்யாமல், பழைய வாழ்க்கையை நோக்கி செல்லாமல் நீ எனக்காக காத்திருக்க வேண்டும். நீ அப்படி காத்திருக்கும் போது நானும் உனக்காக காத்திருப்பேன். ஒரு பதினஞ்சு வெள்ளிக்காசுக்கும் ஒன்றரை கலம் வார்கோதுமைக்கும் வாங்கப்பட்ட ஒரு ஸ்திரீயினிடத்துல இவ்வளவு எதிர்பார்ப்பு அதை வாங்கின தீர்க்கதரிசிக்கு இருக்குமானால், நம்மை தேவன் கிரயமாக கொண்டது பதினஞ்சு வெள்ளிக்காசுக்கு அல்ல, தமது கடைசி சொட்டு ரத்தம் வரைக்கும் நமக்காக சிந்தி நம்மை கிரயமாக, தம்மையே கிரயமாக கொடுத்து நம்மை சொந்தமாக்கி கொண்டார். நம்முடைய வாழ்க்கையில தேவன் ஒவ்வொன்றையும் அதன் அதன் காலத்திலேயே நேர்த்தியாய் செய்வார். அந்த காலம் அந்த நேரத்துக்காக நாம் காத்திருக்க வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேல அவர் மீண்டும் வரப்போகிறார். அவருக்கு எதிர்கொண்டு போக ஆயத்தமாய் நாம் காத்திருக்க வேண்டும். எப்படி காத்திருக்க வேண்டும்? வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, பாவம் செய்யாமல் காத்திருக்க வேண்டும். காத்திருக்கிறவர்கள் வாழ்க்கையில வருகிற பெரிய சோதனைகளில் ஒன்று பாவம்.
பாவம். பதினேழாவது வயதில் யோசேப்புக்கு ஒரு தரிசனம் கொடுக்கப்பட்டது. அந்த தரிசனம் நிறைவேறும்படியாய் அவனை எகிப்திலே கர்த்தர் கொண்டு போக பண்ணுகிறார். வாழ்க்கையில ஒவ்வொன்றாய் அவன் வாழ்க்கையில சந்தித்து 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 அதற்கு மேலே போகிறான். தரிசனத்தை கிட்டி சேருகிறான். கிட்டி சேர நெருங்கும் போது அவன் வாழ்க்கையில் ஒரு பெரிய பாவ சோதனை வந்தது. காத்திருக்கிற பீரியட்ல வந்துச்சு. நன்றாய் புரிந்து கொள்ளுங்கள், தேவன் ஏன் காத்திருக்க பண்ணுகிறார்? நமக்கான நன்மையையும் அதை சுதந்திரிக்கும்படியாக நம்மையும் ஆயத்தப்படுத்தவே தேவன் காத்திருக்க பண்ணுகிறார். நான் இந்த வார்த்தையை ரிப்பீட் பண்ணுகிறேன். நமக்கான நன்மையையும் அதை சுதந்திரிக்கும்படியாக நம்மையையும் ஆயத்தப்படுத்தவே, நன்மையும் ஆயத்தப்படுத்துகிறார், நம்மையும் ஆயத்தப்படுத்துகிறார். அதற்காகவே காத்திருக்க பண்ணுகிறார். அப்ப இந்த தருணத்திலே பிசாசானவன் பாவத்தை கொண்டு வந்து பாவத்தினாலே நம்மை மேற்கொள்ளும்படிக்கு, பாவத்தில் நாம் அகப்படும்படிக்கு அவன் பல தந்திரங்களை செய்வான். ஏனென்றால் வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, பாவம் நமக்கும் தேவனுக்கும் நடுவே பிரிவு உண்டாக்குறது, நமக்கு வரும் நன்மையை வர ஒட்டாதபடிக்கு தடுக்கிறது. காத்திருக்கிற கர்த்தருக்கு காத்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் இயேசுவின் நாமத்திலே சொல்லுகிறேன், காத்திருக்கிற நாட்கள் ரொம்ப விலையேற பெற்றது. ஆமென். நமக்கான நன்மையை ஆயத்தப்படுத்துகிறார், அதை சுதந்திரிக்க நம்மை ஆயத்தப்படுத்துகிறார். எனவே பாவத்துக்கு விட்டு விலகி பாவம் செய்யாமல் காத்திருப்போம். தேவன் குறித்த வேளையிலே எல்லாவற்றையும் நிச்சயம் நிறைவேற்றுவார். அவர் உங்களிடத்தில் வருவார். ஜெபிக்கலாமா? கிருபை இரக்கம் நிறைந்த நல்ல தகப்பனே, பரிசுத்த பிதாவே, உம்முடைய இரத்தத்தை எங்களுக்கு கிரயமாக தந்து, உம்மையே கிரயமாக தந்து, விலையாக தந்து எங்களை கொண்டீரே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை சொந்தமாக்கி கொண்டீரே, உமக்கு நன்றி. அப்பா, உமக்கு காத்திருக்க, பாவம் இல்லாமல், பாவம் செய்யாமல், பாவத்துக்கு விலகி உமக்கு காத்திருக்க கர்த்தர் கிருபை செய். நீர் நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.